6. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. நாம் நினைப்பதெல்லாம் உயர்ந்ததாக இருக்க வேண்டும். ஒரு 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 பள்ளிக்கு செல்கிறோம். ஒரு ஆணையர் வருகிறார். அந்த பள்ளியினருக்கு ஆணையர் வருகிறார். அவரிடம் பல முறை கோரிக்கை வைத்தும் அவர் செய்யவில்லை. மேலே இருக்கிற அந்த தட்டானது சிமெண்ட் அப்படியே விழுந்து விட்டது. அந்த நேரம் அவர்கள் இடைவேளையில் அனைத்து மாணவர்களும் வெளியே சென்றிருக்கிறார்கள். பல முறை நான் எழுதி பார்த்தேன், ஒன்றும் நடக்கவில்லை. பல முறை எழுதியும் ஒன்றும் நடக்கவில்லை. பிறகு அவருக்கு மேலிடத்தில் உள்ளவர்களுக்கு நகல் போட்டேன். உடனே இவர்கள் வந்து விட்டார்கள். வந்து ஏன் இப்படி எழுதினீர்கள் என்று கேட்டார். நான் என்னுடைய கோப்புகளை எல்லாம் எடுத்து காட்டினேன். இவ்வளவு செய்திருக்கிறோம். நான் ஒரு பையனை காட்டி, இவன் ரிசர்வ் பேங்க் இந்தியா கவர்னராக போகிறவன், இவன் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக போகிறவன், இவன் ஒரு லீடிங் லாயர் என்று ஒவ்வொருத்தனையாக காட்டினான். அவர் முடி விழுங்கி விட்டார். என்னடா இவன் உளறுகிறான், நான் இவன் உளறுகிறான் என்று, இவன் நாளைக்கு முதலமைச்சராக வருவான், இவன் நாளைக்கு பிரதமராக வருவான், இவன் தலையிலே விழுந்தால் யார் பொறுப்பு என்றேன். ஒரு மாணவன் தலையிலே விழுந்தால் அந்த பள்ளியின் ஆசிரியர், அந்த வகுப்பு ஆசிரியர், தலைமை ஆசிரியர், நிர்வாகி அத்தனை பேரும் கைகட்டி கொண்டு நிற்க வேண்டும். அவருக்கு இதை விட எப்படி அவருக்கு புரிகிற மாதிரி சொல்ல முடியும்? இப்படிப்பட்ட ஒரு மாணவன் தலையில் விழுந்து அவன் இறந்து விட்டால் யார் பொறுப்பு என்பதனாலே நாம் நினைக்கிற நினைப்பு அந்த ஒவ்வொரு மாணவனையும் நான் அப்படி சொல்லுகிறேன். இவன் ஒரு மருத்துவக் கல்லூரியின் முதல்வர், இவன் மருத்துவ பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர், இப்படி ஒவ்வொரு பெரிய பெரிய ஆட்கள் ஒரு வகுப்பறை இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் எந்த ஒரு மாணவனுக்கும் தீங்கு நேர்ந்து விடக்கூடாது என்பதனாலே உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். இவர் இந்த பள்ளிக்கூடத்துக்கு பியூனா வருவார். பியூன் என்பது எளிய பதவியே தவிர அது தாழ்ந்தது இல்லை. என்றாலும் நாம் நினைப்பது உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதற்காக உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பில் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. புதைந்து போகும் அளவுக்கு நிறைந்த அம்புகளால் தாக்கப்பட்டிருந்தாலும் யானை தன் பெருமை குறையாமல் எதிர்த்து போராடும். அதுபோல மன ஊக்கம் உடையவர்கள் சிதைந்து போகும் அளவுக்கு தோல்விகள் வந்தாலும் துவளாமல் செயல்பட்டு தம் பெருமையை நிலைநாட்டுவர். உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு.
மன ஊக்கம் இல்லாதவர்கள் இந்த உலகத்தில் வள்ளல் என்னும் பெரும் பெயரை பெறமாட்டார்கள். 598. ஊக்கமுடைமையில் 8ஆம் குறள் பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு, வள்ளியம் என்கிற சொல்லுக்கு வள்ளல் தன்மை என்பது பொருள் என்பதை நாம் நேற்று பார்த்தோம். ஊக்கம் இல்லாதவர்கள் இந்த உலகத்தில் வள்ளல் என்னும் பெரும் பெயரை பெறமாட்டார்கள். ஆகையினாலே ஊக்கம்தான் ஆக்கம், ஆக்கம் என்றால் செல்வம். பெருமிதத்தை ஊக்கமும் உறுதிப்பாடும் இல்லாதவர் அடையும் பேற்றை பெறமாட்டார். உள்ளம் உள்ளவர் வள்ளிய பெருமிதம் பெறுவார் என்பதாம். செருக்கு என்பது தன்னடுப்பாம் சிறுமைதன்று, அது செருக்கும் சினமும் சிறுமையும் என்று குற்றங்களில் முதலாவது குறளிலே பார்த்தோம். வீழுனர் வீழப்படுவார்க்கு அமையுமே வாழ்வுணம் என்னும் செருக்கு என்பது போலும் பெருமிதமாம் செருக்கு ஆகும். இங்கே செருக்கு என்பது ஆணவம் என்கிற பொருள் தராது. இந்த இடத்திலே செருக்கு என்பது பெருமிதம் என்கிற பொருளை தரும். சில நேரங்களில் சில செய்திகளை அந்த படை வீரனை பற்றி தெளிவாக தெரியாமல் போகும். அப்பொழுது அவனே சொல்ல வேண்டிய சூழல் ஏற்படும். அதனால் அவன் தன்னை பற்றி சொல்லுகிறான் என்று செருக்குடையவன் என்று பொருளாகாது. அந்த இடத்திலே அவனை பற்றி யாரும் அறிந்து கொள்ளவில்லை, யாரென்று அறிந்து கொள்ள செய்வதற்காக சொல்லப்படுகிற செய்தி செருக்கு என்று சொல்லாமல், செருக்கு என்று சொன்னாலும் அதை பெருமிதமாக கொள்ள வேண்டும் என்பது கருத்து. இதை தொல்காப்பியர் 1203வது நூற்பாவிலே சொல்லுகிறார். கல்வி, தருகன், இசைமை, கொடையென சொல்லப்பட்ட பெருமிதம் நான்கே. இவற்றையெல்லாம் இவர் மிகப்பெரிய கற்றவர் என்று அவரே சொல்லி தானே சொல்லிக் கொண்டால் அது செருக்காகும். ஆனாலும் தொல்காப்பியர் சொல்லுகிறார், இது மாதிரியான செயல்களை எல்லாம் அறியாதவிடத்து அறியச் செய்தல் பெருமிதமே அன்றி செருக்கு ஆகாது என்பது கருத்து. ஊக்கமுடையார் குன்றுபோலும் வளம் குவியார் எனினும் குன்றா வளம் கொண்டிருப்பார், கொடை வழங்க உண்மை உள்ளமும் கொண்டிருப்பார், ஈயாமை இழிவு எண்ணமும் மடிந்தவராய் இருப்பார். ஆதலால் அவர் வள்ளியம் என்னும் பெருமிதமுடையவராகவே இருப்பார் என்பது கருத்து. அத்தகைய தன்மையை வள்ளுவரை எடுத்து காட்டுகிறார். அது சாதலின் இன்னாததில்லை இனிததும் ஈதலேயாக்கடை என்பது 230வது குறள். என்ன சொல்லுகிறார் இங்க பார்த்தோம். 230ல சாவதை போல துன்பமயமானது வேறொன்றும் இல்லை. சாதலின் இன்னாததில்லை, சாவதை போன்ற துன்பம் தரக்கூடிய ஒன்று இல்லையா? மரண பயம் என்று சொல்லுவார்கள், மரண பயம். ஆனாலும் அதே குறளிலே நான்காவது சீரர்களிலே சாவது இனிது என்கிறார்.
எப்படி என்றால், ஈதல் ஏயாக்கடை கொடுத்து கொண்டே இருக்கிறான், திடீரென்று வறண்டு விட்டது, ஐயோ அடுத்தது ஒருவன் வருகிற போது நான் இல்லை என்று சொல்லிவிடக் கூடாது, ஏ சாவே வா என்று சொல்லு. எப்படி எப்படி அழகா பண்றார் பாருங்க. ஒரு அழகான இலக்கிய நயம். 7 சீர்களுக்குள் 7 சுரங்களுக்குள் எத்தனை இன்பம் வைத்தான் என்று அவன் பாடுகிறான் அல்லவா? அதை போல இங்கே 7 சீர்களுக்குள் எத்தனை இன்பம் வைத்திருக்கிறார். சாவது மரண பயம் துன்பமயமானது என்று முதல் 3 சீர்களிலே சொல்லிவிட்டு 4வது சீரிலே அது கூட இன்பம்தான். எப்பொழுது என்றால் ஈதல் ஏயா கடை, நான் இல்லை என்று சொல்லிவிடக் கூடாது யாருக்கும். இவ்வளவு நாளா கொடுத்து கொண்டிருந்தவன் இல்லை என்று சொல்லுகிறானே என்று வந்தவன் ஒரு விதமான அச்சம் ஏற்பட்டுவிடும். ஐயோ இவன் இல்லை என்று சொல்கிறானே என்று ஒரு விதமான மன தளர்ச்சி வந்து விடக்கூடும். அப்படி அவனுடைய மனத்தளர்ச்சியை நோக்கி அதுக்கு முன்னாலே எனக்கு சாவு வந்தால் நல்லது என்று சொல்லுகிறான் என்று போனால் எப்படி இருக்கிறது பாருங்கள். எவ்வளவு அழகாக அந்த குறளை அங்கே சொல்லுகிறார். நன்னனிடம் ஆற்றுப்படுத்தும் கூத்தன் கூத்தரீர் நன்னன் உங்களை பார்த்து உங்களினும் மகிழ்வான். நூலிழை அறியாததும் நுண்ணிய பூவேலைப்பாடு உடையதுமான ஆடையை உடுக்க உமக்கு தந்தும் உடும்புக்கரியோடு நெல்லரிசி சோற்றையும் முதல் நாள் போலவே பல நாளும் வழங்குவான். இன்னைக்கு தான் போட்டானே, நாளைக்கு போடுவானோ போட மாட்டானோன்னா நாளைக்கும் போடுவான், நாளை மறுநாள் போடுவான், அடுத்த நாள் போடுவான். முதல் நாள் எப்படி மன மலர்ச்சியோடு உளப்பூரிப்போடு அவன் இந்த உடும்புக்கரியும் நெல்லரிசி சோறும் கொடுத்து நம்மளை ஊக்கப்படுத்தினானோ அதே போல் ஒவ்வொரு நாளும் செய்வான் என்று சொல்லுகிறார். இது வந்து திருவள்ளுவருக்கு புறம்பான செய்தி. இது உடும்புகறி கரிய புறம்பானதுதான் என்றாலும் இது சங்க இலக்கியம். சங்க இலக்கியத்திலே சொல்லப்பட்ட சங்க இலக்கியத்திற்கு எதிர்ப்பாகத்தான் அவர் கல் உண்ணாமையையும் அடுத்து கறி சாப்பிடுறது உண்ணுவதையும் தவறு என்று வெற்றிகரமாக முழங்கிய பெருமானார். இது இந்த இடத்திலே அவன் எவ்வளவு வள்ளல் தன்மை உடையவன், எவ்வளவு விருந்தோம்புதலில் சிறந்தவன் என்பதற்காக சொல்லப்பட்டது. நீங்க உடனே மாறுபாடாக எண்ணிவிடக்கூடாது, உடும்புகறி சாப்பிடலாம் பொழுது என்று எண்ணிவிடக்கூடாது. அதை அவன் செய்தான் என்று இது மலைவடுகடாம் சொல்லுகிறது. மலைவடு கூத்தராற்றுப்படை என்று சொல்லுவோம். நேற்று ஒரு 5 ஆற்றுப்படைகள் சொன்னோம் அல்லவா? இதில் 5வது ஆற்றுப்படை கூத்தராற்றுப்படை. அது மலைவடுகடாம் என்ற வேறு பேரிலும் வழங்கும். அதனுடைய 559 566 வரை உள்ள 8 அடிகள், 8 அடிகளிலே இந்த செய்தி சொல்லப்படுகிறது. மீண்டும் குறளை கவனியுங்கள். உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு பெருமிதமானது. உள்ளம் இல்லாதவர் எய்தார், உள்ளம் இல்லாதவர் எய்தார்.
நல்ல உள்ளம் இல்லாதவர்கள் எய்த மாட்டார்கள். நல்ல உள்ளம் உடையவர்கள் அதை பற்றி வருந்துவார்கள், கொடுக்க முடியவில்லை என்று வருந்துவார்கள். அவர்கள்தான் வள்ளல் என்பதை பார்த்தோம். அடுத்து 9வது குறள். இது நம்ம ஏற்கனவே அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பது. பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறும் புலி தாக்குறி. இப்பதான் முறையா சொல்ல போறோம். இவ்வளவு நேரம் எடுத்துக்காட்டுக்காக இந்த குறளை ஆங்காங்கே பயன்படுத்தினோம். இந்த இடத்திலேதான் 599வது குறள் முறையாக நேரடியாக வருகின்ற ஒரு செய்தி. இதுல யானை பயப்படுங்கிறார். படைச்சிருக்க அதிகாரம் வருகிற போது 78ல யானை எப்படியெல்லாம் வீரமுடையதாக விளங்குகிறது, தன்னுடைய உடம்பிலே தைப்பதற்கு இடமில்லாமல் உடல் முழுமையும் அம்புகள் தைத்திருக்கின்றன. அந்த வீரன் மீது போடுவதோடு இல்லாமல் அந்த வீரனை தாங்கி வருகின்ற அந்த களிற்றினுடைய வலிமையை குறைக்க வேண்டும். அதனால அந்த உடம்பு முழுமையும் அந்த யானையின் மீது அம்புகள் தைக்கப்பட்டிருக்கின்றன. எனினும் அந்த யானையானது தன்னுடைய ஏவலாளனாக மேலே உட்கார்ந்திருக்கிற யானை படை வீரனுக்கு உற்றூறி உதவுவதற்காக அது மீண்டும் மீண்டும் எதிரியிடம் சென்று முனைகிறது என்பது படைச்செருக்கிலே நாம் பார்க்க போகிறோம். அதை போல இங்க பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறும், எப்போ புலி வெறும் என்றால் அச்சமடையும். யானை வெறும், யானை அச்சமடையும். எப்போ புலி தாக்குகிற போது அச்சமடையும். ஏனென்றால் இதற்கு உயிர் நிலை மத்தகத்திலே இருக்கிறது. அது முன்புறம் வராமல் பின்புறமாக ஏறி வந்து மத்தகத்தை தாக்கிவிடும். அந்த உயிர் நிலை போய்விடும் என்பதனாலே அதற்கு பயப்படும், அச்சமடையும். பரியது கூர்ங்கோட்டது, அதனுடைய வலிமை அவ்வளவு வலிமையானது. அந்த கூர்ங்கோடு மாட்டினுடைய கொம்பு எப்படி குத்தி கிழிக்கிற மாதிரி அந்த பாய்ச்சல் மாட்டை அணியமாக்குகிறார்களோ, அந்த மாடு வெடிக்காக தயார் செய்கிறார்கள் அல்லவா, அந்த கொம்பை விட இதனுடைய கொம்பு, கொம்பு என்பது தந்தம், அந்த தந்தம் வலிமையானது. அது எந்த ஒரு மரத்தையும் கூட குத்தி கிழிக்கக்கூடிய அளவுக்கு வலிமையானது என்பதற்காக இந்த இரண்டை சொல்லுகிறார். அது வலியது, பரியது, நல்ல வலிமையாக இருக்கிறது உடல், அதோடு அதனுடைய கொம்பு மிகவும் வலிமையானது. என்றாலும் புலி தாக்குகிற போது அது அச்சமடையும் என்பதை இந்த குறள் மூலமாக சொல்லுகிறார். அப்போ இதை ஊக்கமுடைமையில் 9வது குறளாக வைத்ததனுடைய நோக்கம், ஊக்கம் இருந்தால் வெல்லலாம் என்பதை இந்த புலியை சொல்லி அவர் சொல்கிறார். இதை பட்டினப்பாலையிலும் முத்தொள்ளாயிரத்திலும் வருகிற செய்திகள் மிக பரவலாக அந்த செய்திகளை, இதே செய்தி அந்த யானை வெறும் என்பதை எடுத்துக்காட்டுகளாக இங்கே உரையாசிரியர்கள் காட்டுகிறார்கள். பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெறும், புலிதாக்குரின் யானை வெறும். அடுத்து 600வது குறள். உரம் ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை அகுதியில்லார் மரம் மக்களாதலே வேறு. இதுக்கு 618வது குறளையும் 997வது குறளையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஊக்கமே ஒருவனுக்கு உள்ளத்தமைந்த செல்வமாகும். உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை, வெறுக்கை என்றால் ஆக்கம். அகுதில்லார் மரமக்களாத, அகுதில்லார் என்றால் அதாவது ஆக்கத்தை, அகுதியில்லார் வெறுக்கை ஆக்கம் இல்லார் என்று பொருள். வெறுக்கை என்றால் ஆக்கம், அகுதில்லார் என்றால் ஆக்கம் இல்லாதவர், ஊக்கம் இல்லாதவர் என்று பொருள். அவர் யார்? மரம் மக்களாதலே வேறு. மரம் இப்ப அறம்போலும் இப்ப 997 சொன்ன, அது பண்புட மேல 7வது குறள். மரம் மக்களாதலே வேறு. அறம்போலும் கூர்மேரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். இதான் முன்னே உங்களுக்கு ஒரு முறை சொன்னதாக எனக்கு நினைவு. ஒரு பெரிய பேச்சாளர், புகழ் வாய்ந்த பேச்சாளர். அவர் வந்து திருவள்ளுவரை முட்டாள்ங்கிறார் தொலைக்காட்சியில. ஒரு 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகள் இருக்கலாம். நான் துறையூரிலே பணியாற்றி கொண்டிருந்த காலம். இளங்குமரனார் காவிரி ஆற்றங்கரளி அல்லூரிலே தவச்சாலை நிறுவி, அங்கே இப்ப தவச்சாலையெல்லாம் இல்லை, அது ஒரு மருத்துவமனை ஆகிவிட்டது. அந்த தவச்சாலையிலே இருக்கிறார். அவர் இருக்கிறாரா வெளியிலே சென்று விட்டாரா என்று கூட தெரியாமல் காலையிலே இந்த பொழிவை கேட்டேன். திருவள்ளுவரை அவர் முட்டாளாக்குகிறார் தன்னுடைய பேச்சிலே. திருவள்ளுவர் தவறு செய்து விட்டார், அறம்பூலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர் என்றால், மரம் மனிதனுக்கு உதவுகிறது, எல்லா விதமான உயிர்களுக்கும் உதவுகிறது. அப்படி இருக்கிற போது எவ்வளவு அறிவுடையவராக இருந்தாலும் மக்கட்பண்பு இல்லாதவரை மரத்திற்கு ஒப்பாக சொல்லுகிறாரே என்று அவர் பேதலிக்கிறார். இவர் ஒரு பெரிய பேச்சாளராக, அறிவாளியாக, சிந்தனையாளராக இருக்கிறார், உண்மை. ஆனால் திருவள்ளுவரை நையாண்டி பண்ணுகிற அளவுக்கு நீ ஒன்றும் அறிவாளி இல்லை. எனக்கு என்ன சொல்வது என்று நாள் பூராவும் சிந்தித்தேன்.
மாலை பள்ளி விட்டதும் உடனே கையில் இருந்த பையெல்லாம் வீட்டில் எரிந்துவிட்டு நேராக வண்டியை பிடித்து குளித்தலை சென்றேன். குளித்தலையில் இருந்து அல்லூர் சென்றேன். தவச்சாலைக்குள் நுழைந்தேன். ஏன் இவ்வளவு படபடக்க வருகிறீர்கள் என்றார். ஒன்றுமில்லை, இன்று காலையிலே இப்படிப்பட்ட ஒரு பேதை தன்னை மேதை என்று நினைத்து திருவள்ளுவரை இப்படி சொல்லுகிறான் என்று நான் கொஞ்சம் தாழ்வாகவேத்தான் பேசினேன். அவர் சொன்னார், இதற்கு ஏன் இப்படி ஓடி வந்தீர்கள், ஒரு கடிதத்தில் தெரிவித்திருக்கலாமே. ஏன்னா அவர் இந்த தொலைபேசியெல்லாம் எடுக்க மாட்டார். அவருக்கு அந்த தரை வழி இது இருந்தது, எனக்கும் தரை வழி இருந்தது அந்த தொலைபேசி. என்றாலும் அது அவர் மிக அதிகமாக பயன்படுத்துவதில்லை. அங்கே இருக்கிற ஊழியர்கள் பயன்படுத்துவார்கள், அவர் பயன்படுத்துவதில்லை. கேட்டேன், அது அவருக்கு தெரியவில்லை. ஒரு இருவர் அந்த மரத்துக்கு முன்னால சண்டை போடுறாங்க. அந்த மரம் தடுக்குமா? தடுக்க முடியுமா? அது ஓரறிவு தான், எல்லாருக்கும் நல்லது செய்யுது. வேர்ல இருந்து கிளை வரைக்கும் காய், கனி, இலை, பூ என்று எல்லாமே பயன்படக்கூடியதா, எல்லாத்துக்கும் பயன்படக்கூடியது. ஆனாலும் இருவர் சண்டையிடுகிறார்கள், அவர்களை சமாதானம் செய்வதற்கு அவர்களால் முடியுமா? முடியாது. இப்ப பாஞ்சாலிய அந்த கூந்தலுக்குள்ள கையை விட்டு தர தரன்னு இழுத்துட்டு போறான். அது துச்சாதனே. அப்ப பாரதி சொல்றான், நெட்டை மரங்கள நின்றீர்களடா, ஒருவனும் தடுக்கிறதுக்கு துப்பு இல்லையே. அங்க மட்டும் இல்ல, அரச சபையில கூட பீஷ்மர் முதலாகிய அறிவாளிகள், சிந்தனா சக்தி வாய்ந்தவர்கள், பெருமைக்குரியவர்கள் எல்லாம் இருந்தும் கூட அந்த துரியோதனாதிகளிலேயே ஒருவனாகி விகர்ணன் என்கிற ஒருவன் மட்டும்தான் அண்ணா இது பிழை என்று சொன்னான். அப்பொழுது அந்த கர்ணன், இவ்வளவு பெரிய கொடையாளியாக இருந்த கர்ணன் ஒரு பெரிய தீங்கு வைக்கிறான். விகர்ணா, உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ அமர் என்று அவனுடைய அண்ணன் 99 பேர் அண்ணன் தம்பி யாரும் சொல்லவில்லை. இந்த மிகப்பெரிய கொடையாளி என்று பெயர் பெற்ற கர்ணன் அவனை அமர்த்துகிறான் விகர்ணனை. விகர்ணா, நீ சிறுவன், உனக்கு ஒன்றும் தெரியாது, அமர். இப்படி பெண்ணை பிடித்து இழுத்து வருவதுதான் பெருமையா என்பது அந்த கர்ணன் அறியவில்லை. அதை போல இந்த மரங்களுக்கு முன்னாலே எவன் சண்டையிட்டாலும் அதை தடுக்குகிற தன்மை அந்த மரங்களுக்கு கிடையாது என்பதனால் அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் என்று சொன்னாரே தவிர இவர்கள் நினைப்பது போல் இல்லை. இதையெல்லாம் பொருட்படுத்த வேண்டாம், நீங்கள் சென்று வாருங்கள் என்று இளங்குமரனார் சொன்னார். மன அமைதி பெற்று அங்கிருந்து மீண்டேன்.
அவரளவுக்கு என்னால் சிந்திக்க முடியவில்லை. நான் தேவைப்பட்ட இடங்களில் அறிஞர்களை போற்றி புகழ்ந்து, அவர் இல்லாத போது புகழ்வதுதான் சிறப்பு. அவருக்கு முன்னால் புகழ்ந்தால் அவரிடம் ஏதோ பெறுகிறேன் என்று பொருளாகிவிடும். அவரை பற்றி அவர் இல்லாத பொழுது அவருடைய சிறப்புகளை சொல்வதுதான் அவருக்கான புகழ். நான் இது நானே சொன்னேன் என்று சொன்னால் நான் தற்குறி என்று கூறும். அவருடைய கருத்தை நான் சொல்வதாக சொன்னால் நான் அறிவுலி, அறிவிலி, பேதை என்று பொருள். இன்னொரு கருத்தை வாங்கி சொன்னால் இவர் இன்னார் சொன்னார், இன்னார் உடைய நூலிலே இந்த கருத்து இருக்கிறது என்பதை சொல்வதுதான் மேன்மையானது. மன அமைதி அடைந்து நான் உள்ளம் சேர்ந்தேன். எனக்கு அவர் அந்த பேசியவர் நல்ல சிந்தனையுடையவர், நல்ல சிந்தனையுடையவர், நல்ல பேச்சாற்றல் உடையவர், நல்ல அழகானவர். இதெல்லாம் நான் எழுதியிருக்கேன், அவருக்கே நான் எழுதியிருக்கிறேன். ஆனாலும் நீ இந்த இடத்தில் சரியாக சிந்திக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டும் தவறவில்லை. அப்பவும் வழுக்குகிறார் அவர். வேற என்னென்னமோ சொல்லுகிறார். நான் கேட்டதுக்கு பதில் சொல்லாமல் வேறு ஏதோ சொல்லுகிறார். நான் அதுக்கு லாவணி கச்சேரி பாடிக்கொண்டிருப்பானே என்று அதோடு விட்டு விட்டேன். தொடர்ந்து அவரை வந்து நச்சரித்து கொண்டே இருப்பானே என்று. அவர் என்றாவது ஒரு நாள் சிந்திப்பார். திரும்ப திரும்ப அவரை கொத்த வேண்டியதில்லை என்று விட்டுவிட்டேன். இந்த ஒரு செய்தியினாலேயே அவர் மிகவும் தவறான வாழ்க்கை உடையவர் என்றோ அவர் மோசமானவர் என்றோ நாம் எண்ணிவிடலாகாது என்பதற்காகத்தான் இவ்வளவு சொல்கிறேன். நன்று. உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை, வெறுக்கை என்றால் ஆக்கம், ஆக்கம் என்றால் செல்வம். உரம் நெஞ்சுரம், உள்ள ஆக்கம், அவனுக்கு உறுதிப்பாடு இருக்க வேண்டும், உயர்வு பெறுவதற்கான ஊக்கம் இருக்க வேண்டும். அந்த ஊக்கம் இல்லை என்றால் அவன் வாழ்விலே தோல்வி அடைவான். அதனாலே தான் அஃது இல்லார் மரம் மக்கள் ஆதலே வேறு என்று சொல்கிறார். அவ்வாக்கத்தை தம்மிடம் கொள்ளாதார் பொறி புலன்கள் இயக்கம் இல்லாத மரம் போன்றவர். அதற்கு பொறிகள் இல்லை, புலன்கள் இல்லை என்பதை இங்கே சொல். ஆனால் மக்கள் வகையில் கொள்கிறோமே என்றால் என்ன செய்வது? மக்களுடைய தோற்றத்தோடு இருக்கிறான் என்பதனால் அவனும் பிழைத்து போகட்டும் என்று விட்டிருக்கிறோம், அவ்வளவுதான். மக்களாதலே வேறு. மக்கட்குரிய இயல் செயல் உருக்கம் உதவல் என்பவை உள்ளவராதல் வேறு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். மீண்டும் குறளை நோக்குங்கள். உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை மரம் மக்கள் ஆதலே வேறு. இதற்கு 618, 997 என்கிற குறள்களையும் இணைத்து படிக்க வேண்டும் என்று சொன்னேன். இதனுடைய பிழிவு சாறு, ஊக்கம் உடையவர் ஆக்கம் பெறுவர், ஊக்கம் உடையவர் ஆக்கம் பெறுவர். இதை சொன்னவர் திருக்குறள் மூதறிஞர் ஆ.வே. ராமசாமி.